Friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. நீங்கள் எப்பொழுதும் புன்னகையுடன் இருங்கள். அது உங்கள் முகத்தை மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையையும் அழகாக்கும். வார்த்தைகளின்றி அன்பை வெளிப்படுத்தும் ஒரு அற்புதமான மொழிதான் புன்னகை. சிரிப்பை வாங்க பணம் தேவையில்லை, ஆனால் அதனால் கிடைக்கும் மதிப்பு அளவிட முடியாதது. பூக்களுக்கு சூரிய ஒளி தேவையானதைப் போலவே மனிதர்களுக்கு புன்னகை அவசியமானது. கடின சமயங்களிலும் கூட புன்னகைத்து பாருங்கள், அதில் ஒரு தனித்துவமான அர்த்தம் இருக்கும். மனதளவில் ஒரு முறை சிரித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையே அதற்கு பிறகு மாற்றமடையும். சிரிக்கும்போது வாய் வளைவாகும், ஆனால் அந்த சிரிப்பு உங்கள் வாழ்வை நேராக முன்னேற்றும். வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொண்டு புன்னகையை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். இலவசமாக கிடைக்கும் அரிய மருந்து ஒன்று இருக்கிறது. அது என்னவென்றால் புன்னகை. விழுந்த பின் சிரிக்கலாம், ஆனால் பிறரை கண்டித்து சிரிக்காதீர்கள். எந்த சூழ்நிலையிலும் சிரிக்க கற்றுக்கொண்டால் நீங்கள் மிகவும் பிரியமானவராக இருப்பீர்கள். சிரிப்பே எல்லா கதவுகளையும் திறக்கும் ஒரு மந்திர சாவி. மகிழ்ச்சியாகவும் துன்பத்திலும் சிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே. சிலர் உங்களை நேசிப்பதை உணரலாம். என் இளைய சமுதாயமே, முகத்தால் சிரிப்பது செயற்கை, மனதளவிலிருந்து சிரிப்பதே உண்மை. ஒன்று சொல்ல விரும்புகிறேன். சிரிப்பே கவலைகளை முறித்து களையக்கூடிய அதிசய ஆயுதம். அழகு மற்றும் மனம் கண்ணை கவரும், ஆனால் மனதை கவர்கிறது புன்னகை. கடவுளை தாழ்மையுடன் பிரார்த்திக்கலாம், ஆனால் ஒருவரை புன்னகையால் கடவுளுக்கு அருகில் அழைத்துச் செல்லலாம். புன்னகை உறவுகளை உருவாக்கி உறவை பலப்படுத்தும். கண்ணாடி முன்பு சிரித்து பாருங்கள், அந்த நாள் முழுவதும் உங்கள் மனநிலையும் மாற்றம் அடையும். ஒரு கடையில் எழுதப்பட்ட வாக்கியம், உங்கள் புன்னகையை இங்கே விட்டுச் செல்லுங்கள். எப்போதும் ஒரு புன்னகையை அணிந்து கொள்ளுங்கள். அது யாரின் மனதை கவரும் என்று உங்களுக்கு தெரியாது. மகிழ்ச்சியாக இருக்கும்போது மட்டுமல்ல, சிரிக்க உதவி தேவைப்படும் போதும் சிரிக்கலாம். ஒரு சிறிய புன்னகை போதும் உங்கள் முகத்தை மலரச் செய்ய. ஒரு அந்நியரை பார்த்து புன்னகையிடுங்கள், அதன் மந்திரத்தை உணர்வீர்கள். அன்பை வார்த்தைகளால் தெரிவிக்க முடியாது, ஆனால் ஒரு சிரிப்பால் உங்கள் மனநிலையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்த முடியும். எப்போதும் சொல்லிக்கொள்வதை விட புன்னகையுடன் அன்பை காட்டுவது பெரிய மகிழ்ச்சி.
உங்கள் மனதில் எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் மற்றவர்களுக்கு சிரிப்பதே அத்தியாவசியம் நண்பர்களே. இதயத்தின் வலியை காக்கும் ஒரே பொருள் மற்றவரின் முகத்தில் புன்னகை விதைக்க வேண்டும். சிரிப்பாக இருந்தாலும் அதை உண்மையாக அனுபவிப்பது அவசியம். ஏன் தெரியாது, புன்னகை உள்ளதை காட்டுகிறது, ஒரு வேறுபாட்டை செய்கிறது. ஒருவர் சிரிக்கும்போது அந்த சிரிப்பில் தனிமையை பறிக்காதீர்கள். கஷ்டங்கள் வழியில் என்றாலும் சிரிப்பு போதுமான நேரத்தை ஏற்படுத்தும். ஒரு சிரிப்பு மிக அழகான செல்வமாக அப்போது நிச்சயமாக சிறந்த பரிசாக இருக்கின்றது. உன்னுடைய சிரிப்பு உங்களுக்கு மட்டுமின்றி மற்றவர்களுக்கும் அன்பை பரிமாறுவதாக அமைந்திருக்க வேண்டும். மிக அதிகமான சிரிப்பும் சிறிய மனமூட்டிய புன்னகையுமே இந்த உலகில் எல்லாவற்றையும் கையாள முடியும். உன் சந்தோஷத்திற்கு மட்டும் சிரிப்பதை நிறுத்தி உலகை சந்திக்க புன்னகையுடன் செல்லுங்கள். வாழ்க்கையில் எது சிரிக்க கற்றுக்கொள்ளும் தரமான கலை என்பதை உணருங்கள். வாழ்க்கையில் எது சிரிக்க கற்றுக்கொள்ளும் தரமான கலை என்பதை உணருங்கள். உன்னை விட்டு போனவருக்காக அழுவதில்லை. ஏனெனில் ஒருவேளை உன் புன்னகையில் வேறு ஒருவரின் இதயம் கவிழ்ந்துவிடும். உன் புன்னகையால் நீ உங்கள் வாழ்வை ஒரு புதிய அழகுடன் நிரப்புகிறாய். உன் புன்னகையால் நீ உங்கள் வாழ்வை ஒரு புதிய அழகுடன் நிரப்புகிறாய். ஒரு சின்ன புன்னகை அன்றி நாங்கள் அறியாத எண்ணற்ற நன்மைகளை உண்டாக்குகிறது. புன்னகை உண்மையில் ஒரு அழகான சிகிச்சையாகும். நல்ல நகைச்சுவை உணர்வு மற்றும் ஓரளவு அணுகுமுறை கூடும்போது அது அழகாக மாறும். அன்பு கொண்ட இதயம் மகிழ்ச்சியின் மூலமும் அது நெருங்கிய அனைத்தையும் புன்னையாக மாற்றுவதும் புன்னகையாக மாற்றுவதும் உங்களிடமே இருக்கிறது. ஒரு புன்னகை சிறந்த அதிசயங்களை நிகழ்த்தக்கூடியது. அதை உங்களுக்கான சக்தியாக மாற்றுங்கள். புன்னகை என்பது எல்லா மொழிகளிலும் ஒரே விதமாக பேசப்படுகிறது. சிரிப்பதை தடுக்க முடியாத சூழல்களில் அதை சிரிக்கும் உழைப்பாளர்களையே நான் நேசிக்கிறேன். பெண்ணின் கூந்தலில் தங்கும்போது நீ அழகின் உச்சத்தை அடைகிறாய். காற்றோடு பேசினாலும் உன் வாசனை வீசினாலும் உன் புன்னகை மொழிகளின் பேரழகை உயர்த்துகிறது. ரோஜா மலரே தன் காதலை வெளிப்படுத்த தூதராக மாறுவதற்கான ஆர்வத்துடன் கூந்தலில் செரிகிறாய். பூவே, இளம் பூவே, வாழ்க்கையில் ஒரு நாளும் உன்னை போல பாசத்துடன் சிரித்தாலும் நேசத்தோடு வாழ்ந்தாலும் போதும். மனதில் நல்லுணர்வுகளும் மண்ணில் மனதளவிலும் மலர வேண்டும். ஓகே நண்பர்களே, அடிக்கடி எப்போதும் முகத்தை பிரைட்டா புன்னகையோட இருந்து பாருங்க. வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப பிரகாசமாக தெரியும். Okay, thank you thank you for வாட்சிங்.